السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال الله تعالى: ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், ஸலாத்தும் சலாமும் ஹாத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு இறை வணக்கங்களை உடல் ஆரோக்கியத்தோடு செய்வதற்குண்டான தௌஃபீக்கையும் நசீபையும் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. இந்த உலக வாழ்க்கையில் நாம் செய்கின்ற எல்லா விதமான நன்மைகளையும் அல்லாஹு தஆலா இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் அதற்குண்டான நன்மைகளையும் பரக்கத்துகளையும் சொர்க்கத்தையும் நம் அனைவர்களுக்கும் வாஜிபாக்கி அருள் புரிவானாக. காசாவில் கஷ்டப்படக்கூடிய அந்த மக்கள், பச்சிளம் குழந்தைகள், பெண்கள், பெரியவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தஆலாவுடைய பாதுகாப்பை வழங்கி அவர்களுக்கு உண்பதற்குண்டான உணவையும் குடிப்பதற்குண்டான குடிபானங்களையும் தங்குவதற்குண்டான வீடுகளையும் அன்றாடம் அவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய அன்றாட வாழ்க்கையில் சீராகவும் சிறப்பாகவும் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா அந்த பலஸ்தீன காசா மக்களுக்கு அல்லாஹு தஆலா வெற்றியையும் தந்தருள் புரிவானாக. காபத்துல்லாவை சென்று ஹஜ் உம்ரா செய்வதற்குண்டான தௌஃபீக்கையும் நசீபையும் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் பரிபூர்ணமாக தந்தல் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபீஉல் அவ்வல் மாதத்தினுடைய கடைசி ஜும்ஆ, முதல் வசந்தம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த மாதம். ஏராளமான மீலாது விழாக்கள் ஆங்காங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை பயானின் மூலமாக, பிரசங்கத்தின் மூலமாக சொல்லப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இன்னும் சில தினங்களில் இந்த ரபியுல் அவ்வல் மாதம் நிறைவு பெறும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரபியுல் அவ்வல் மாதம் என்பதனால நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இந்த மாதம் முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை இந்த சமூக மக்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும் என்ற செய்தியும் சொன்னோம். இது கடைசி, இந்த மாதத்தினுடைய கடைசி மாதம் என்பதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிற்கு ஒரு அருட்கொடை என்ற தலைப்பின் கீழ் இந்த ஜும்ஆ உரையில் பேசலாம், சில விஷயங்களை பேசலாம் என்று ஆசைப்படுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் குர்ஆனில் சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, இந்த உலகத்திற்கும் இந்த உம்மத்திற்கும் உங்களை ரஹ்மத்தாகவே தவிர ரசூலாக நான் அனுப்பவில்லை. அப்ப ரஹ்மத்தாக, அருள் கொடைகளாக இறைவன் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு தந்திருக்கிறான். என்னென்ன அருள் கொடைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு என்னென்ன நிஅமத்துகள், என்னென்ன அருள் கொடைகளை இறைவன் தந்திருக்கிறான் தெரியுமா? ஏராளம் ஏராளம் கிதாபுகளையும் குர்ஆன் ஷரீஃப்களையும் அதனுடைய விளக்க உரைகளையும் நாம் படிக்கின்ற பொழுது ஏராளமான செய்திகளை, ஏராளமான அருள் கொடைகளை நபியுடைய உம்மத்தாகிய நமக்கு நபியின் மூலமாக தந்திருக்கிறான் இறைவன். ஆரம்பத்தில் சமூகத்திற்கு என்ன தெரியுமா? அவர்கள் பாவம் செய்தால் தண்டனை அளிக்கப்படுவார்கள். அதுதான் நபியுடைய காலம் வருவதற்கு முன்பால் எத்தனையோ நபிமார்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான இப்ராஹிம் நபியுடைய உம்மத், இப்ராஹிம் நபியுடைய உம்மத், யஅக்கூப் நபியுடைய உம்மத், யூசுப் நபியுடைய உம்மத், யூனுஸ் நபியுடைய உம்மத், இப்படி ஏராளமான நபிமார்களுடைய உம்மத். அந்த உம்மத்துக்கெல்லாம் தண்டனை என்ன தெரியுமா? அல்லாஹ் முதல்ல எச்சரிக்கை செய்வான். நபியே, அவர்களுக்கு அச்சம் மூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள், என்னை பற்றி அந்த மக்களுக்கு சொல்லுங்கள் என்று அனைத்து நபிமார்களுக்கும் இறைவன் வஹீயின் மூலமாக சொல்வான். அந்த நபிமார்கள் சமூகத்திற்கு சொல்வார்கள். அவர்கள் கேட்கவில்லை என்றால், அவர்கள் மறுத்தால், இறைவனை மறுத்தால், நபியை நபியாக, அதாவது இறைவனுடைய தூதராக அவர்கள் ஏற்கவில்லை என்றால் அவர்களுக்கு உடனடி தண்டனை இறங்கிவிடும். ஆது கூட்டம் அழிக்கப்பட்டது, சமூக கூட்டம் அழிக்கப்பட்டது, யூனுஸ் நபியுடைய கூட்டம் வேதனைக்குள்ளாக்கப்பட்டது, யூசுப் நபியுடைய கூட்டம், இப்படி ஏராளமான வரலாறுகள் குர்ஆனில் இருந்து நான் சொல்லுகிறேன். ஆனால் இந்த உம்மத்திற்கு ஏராளமான பாவங்கள் பெருகிருக்கக்கூடிய இந்த காலத்தில் சின்ன சின்ன தவறுகளும் பெரிய பெரிய தவறுகளும் சர்வ சாதாரணமாக நாம் என்ன எண்ணிக்கொள்கிறோம், நாம் செய்வது தவறு என்று எண்ணமே வர்றதில்லை. இதெல்லாம் ஒரு தவறா, இதெல்லாம் ஒரு தப்பா, இதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏராளமான தவறுகள் இருக்கக்கூடிய, தப்புகள் இருக்கக்கூடிய, பாவங்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய சோதனை வந்திருக்கணுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய அழிவு வந்திருக்கணுமா இல்லையா? அல்லாஹ்வுடைய வேதனை வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் வரலை?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலை, அவருடைய கவலை அல்லாஹ்வுடைய அருள் கொடையை நமக்கு பெற்று தந்திருக்கிறது. வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வ அன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இறைவசனம் சொல்லுது, நபியே, உம் சமூக மக்களுக்கு நாம் உடனே வேதனை இறக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, அவர்கள் செய்கின்ற பாவத்திற்கும் அவர்கள் பண்ணுகின்ற பாவத்திற்கும் உடனே நாம் வேதனையும் அதாபையும் இறப்பதில்லை. வமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். நபியே, உன் சமூக மக்களோடு நீங்கள் இருக்கும் வரைக்கும், நபி தான் இப்ப எங்க இருக்கிறாங்க? நபி தான் இல்லை, இறந்து போயிட்டாங்களே, மூத்தாயிட்டாங்களே. நபியுடைய சுன்னத்துகள் நாம் ஃபாலோ பண்ணுகிறோம் அல்லவா? நபியின் மீது ஸலவாத் சொல்கிறோம் அல்லவா? நபியினுடைய ஹதீசுகளை, நபியுடைய வாழ்க்கை வரலாறுகளை நாம் கேட்கிறோம் அல்லவா? அதனால் நாம் செய்கின்ற பாவத்திற்குண்டான தண்டனை பாதுகாக்கப்படுகிறோம், சோதனை வருவதில்லை. நபி நம்மோடு இருக்கும் வரைக்கும், நம்முடைய பாவ மன்னிப்பு இஸ்திக்பார் சொல்லிக் கொண்டு இருக்கும் வரைக்கும் அல்லாஹ்வுடைய அதாபும் அல்லாஹ்வுடைய வேதனையும் நம்மை நோக்கி வராது, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல என்ன சட்டம் தெரியுமா? மூசா நபியுடைய காலத்துல அவர்கள் எந்த உறுப்பின் மூலமாக பாவம் செய்கிறார்களோ, இப்ப கைகளால் பாவம் செய்தால் அவருடைய கைகள் துண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் சட்டம், குர்ஆன் சொல்லக்கூடிய சட்டம். கண்களால் அவர்கள் பாவம் செய்தால் அவருடைய கண்கள் எடுக்கப்பட வேண்டும். இதர உறுப்புகளால், மர்ம உறுப்புகளால் பாவம் செய்தால் அந்த மர்ம உறுப்புகள் கட்டுப்பட, அதாவது கட் செய்ய வேண்டும். இதான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூக மக்களுக்கு இறைவன் கொடுத்த தண்டனை. இதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தண்டனையிலிருந்து, இந்த சோதனையிலிருந்து, இந்த வேதனையிலிருந்து நமக்கு பாதுகாப்பாக அவருடைய துஆவின் மூலமாக நமக்கு இறைவனுடைய அருள் கொடைகளை பற்றி தந்திருக்கிறார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு அற்புத ரஹ்மத், அற்புத அருட்கொடை. அதே மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்துல وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ. பனூ இஸ்ரவேலர்கள் அல்லாஹ் ஒரு கட்டளையிட்டார் அந்த மக்களுக்கு. என்ன சொன்னா தெரியுமா? சனிக்கிழமை தான் அவங்களுக்கு வந்து என்ன நாள்? ஜும்ஆவுடைய தினம். பனூ இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகத்திற்கு சனிக்கிழமை, அதுதான் அந்த வசனம் சொல்லுது. வலகத் அலிம்தும் அல்லதீன அஅதவு மின்கும் ஃபிஸ் சப்தி ஃபகுல்னா லஹும் கூனூ கிரதத்தன் காசிஈன். சூரத்துல் பக்ராவில் வரக்கூடிய வசனம். அவர்களுக்கு அல்லாஹ் சனிக்கிழமை ஜும்ஆவுடைய தினமாக, ஒன்று கூடக்கூடிய தினமாக, அமல் செய்யக்கூடிய தினமாக ஆக்கியிருந்தார். அவருடைய தொழில் என்ன அப்படின்னா, பனூ இஸ்ரவேலுடைய தொழில் கடலுக்கு மீன் பிடிக்கக்கூடிய ஒரு தொழில். அவங்க கிட்டத்தட்ட 7 நாட்களும் மீன் பிடித்துக் கொள்ளலாம். இந்த சட்டம் வருவதற்கு முன்பாக வரைக்கும் அல்லாஹ் புதிதாக ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். பனு இஸ்ராயீலர்களே, சனிக்கிழமை உங்களுக்கு ஜும்ஆவுடைய தினம், நீங்கள் இறைவனை வணங்கக்கூடிய தினம், நீங்கள் இறைவனுக்காக திக்ர் செய்யக்கூடிய தினம். அதனால் சனிக்கிழமை மட்டும் நீங்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லக்கூடாது என்ற தடையை இறைவன் போட்டான் அந்த பனு இஸ்ரவேலர்கள் மக்களுக்கு. அதில் சில பனு இஸ்ரவேலர்கள் அல்லாஹுக்கு பயந்து கடலுக்கு போகாம இருந்தாங்க. அங்க பாருங்க, ஷைத்தானுடைய தூண்டுதல் பாருங்க. மற்ற நாள்லாம் கடலுடைய மீன்கள் குறைவாக இருக்கும். இறைவன் என்னைக்கு இறைவனை வணங்கக்கூடிய தினத்தை சனிக்கிழமையாக அந்த பனு இஸ்ரவேல் மக்களுக்கு ஆக்கினானோ அன்னைக்கு மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கடலில் இருக்கக்கூடிய மீன்கள் கரை வரைக்கும் வந்துடும். அது ஷைத்தானுடைய தூண்டுதல், கரை வரைக்கும் வந்துடும். கரை வரைக்கும் மீன் வர்றதை பார்த்த உடனே அந்த பனு இஸ்ரவேலர்கள் சில மக்கள் அதெல்லாம் என்னத்தை போட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய அழைப்பை மீறி, அல்லாஹுடைய சொல்லை மீறி, அல்லாஹுக்கு கட்டுப்படாமல் அந்த சனிக்கிழமை அன்றைக்கும் மீன் பிடிக்க சென்றார்கள். மீன் பிடிக்க சென்றாங்க. மீன் பிடிச்சிட்டு வந்த உடனே அல்லாஹுடைய உத்தரவுக்கு மாறு செய்தார்கள் அல்லவா அந்த பனு இஸ்ரவேலர்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்ன தெரியுமா? அதுதான் இந்த வசனம் சொல்லுது. வலகத் அலிம்துமுல் லதீன அத்தூ மின்கும் ஃபிஸ் சப்த் ஃபகுல்னா லஹும் கூனூ கிர்தத்தன் ஹாசியீன். அவர்களை குரங்குகளாக மாற்றி விடுங்கள். குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள், பன்றிகளாக மாற்றப்பட்டார்கள். இதுதான் வரலாறு. இன்னைக்கு அப்படி ஒரு சட்டத்தை இறைவன் வைத்திருந்தால் நம் இஸ்லாமியர்கள், நம் சகோதரர்கள் அதிகமானவர்கள் ஜும்ஆவை கூட விடக்கூடிய அவல நிலை இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்றால், அந்த சட்டம் மட்டும் இன்னைக்கு அமல் இருந்துச்சுன்னா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த சட்டம் உருவமாற்றப்படக்கூடிய அந்த சட்டத்தை இறைவனிடம் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு சோதனையை, உருவமாற்றப்படக்கூடிய இந்த சோதனையை என் சமூக மக்களுக்கு கொடுத்து விடாதே யா அல்லாஹ் அப்படின்னு துஆ செய்த அந்த துஆ தான் இந்த உம்மத்தை பாதுகாக்கிறது. அப்ப எப்படிப்பட்ட ஒரு அருள்கொடை ரஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு. நீங்க சர்வசாதாரணமாக ஜும்ஆவை விடுகிறோம். ஹதீஸ்ல வருது, ஒரு சகோதரர், இஸ்லாமிய சகோதரர் வேணுமென்றே வேணுமென்றே 3 ஜும்ஆவை தொடர்ந்து விட்டார்கள் என்றால் அவர் மறுபடியும் கலிமா சொல்லி இஸ்லாத்திற்கு மாற வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? 3 ஜும்ஆ தொழுகையை எந்த முஃமினான ஆண்களோ விடுகிறார்களோ, என்ன பெண்கள் வந்து வீட்டுல லுஹரா தான் தொழுவணும், அவங்க ஜமாத் கிடையாது.
பெண்களுக்கு ஜும்ஆ தொழுகை வீட்டில் தான் அவங்க தொழுகணும், லுஹர் தொழுகையா தொழுகணும். அப்போ இஸ்லாமிய சகோதரர்கள் யார் ஜும்ஆ தொழுகை 3 ஜும்ஆ தொழுகையை தொடர்ந்து விடுகிறார்களோ அவர்கள் மறுபடியும் கலிமா சொல்லிதான் உள்ளே வர வேண்டும் என்றால் அதனுடைய அர்த்தம் அவர்கள் இறை மறுப்பாளராக ஆகிவிடுகிறார்கள் என்ற அர்த்தத்தை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிற சகோதரர்களே. அதனால நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ் தந்த நிஅமத், அருள்கொடை, ரஹ்மத் யார்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு கிடைக்கப்பட்ட ஏராளமான அருள்கொடைகள், ஏராளமான அருள்கொடைகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடி ரஹ்மத், அவருடைய நகங்கள் ரஹ்மத், அவருடைய எச்சில்கள் ரஹ்மத், அவருடைய வேர்வை துளிகள் ரஹ்மத். இதெல்லாம் ஹதீஸில் புகாரி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஸ்லிம்ல வரக்கூடிய தெல்ல தெளிவான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். ஹஜ்ஜினுடைய இறுதி உரையில ஹஜ்ஜெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த ஹஜ்ஜினுடைய காலகட்டங்களை முடி எடுப்பதற்குரிய சட்டம் அது. அந்த சமயத்துல முடி இருக்கக்கூடிய ஒரு சஹாபி வராங்க. அவர் பேர் முஹம்மது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியை என்ன செய்தார் அப்படின்னா, முடி எடுக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது பக்கம் முடியை எடுக்குகிறார். முடியை எடுத்த பிறகு அந்த முடியை வந்து அதிகமாக தான் எடுத்துக்கணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி கூட வீணாயிடக்கூடாது என்பதற்காக, தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் சேகரித்து வைக்கிறார் அந்த முடியை. பிறகு முழுவதுமாக முடியை கத்தரித்த பிறகு அந்த முடிகள் அனைத்தையும் அந்த முஹம்மது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறார்கள். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முடியை வாங்கி பிற தோழர்களுக்கு பிரித்து கொடுத்தார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃப்ல வருது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரித்து கொடுத்தார்கள், இதர சஹாபாக்களுக்கு பிரித்து கொடுத்தார்கள் என்று ஹதீஸ்ல வருது. அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்த ஒரு ரஹ்மத், அவர்கள் போட்ட ஆடைகள் ஒரு ரஹ்மத். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா மேடையில பிரசங்கம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க மக்களுக்கு. அப்ப புதிதாக ஒரு துண்டை போட்டிருக்கிறாங்க, மேல ஒரு துண்டு போட்டிருக்கிறாங்க, துண்டு போட்டு பிரசங்கம் செய்யறாங்க. அப்போ பார்க்க ஒரு கிராமவாசி வராரு அந்த ஜும்மா தொழுகைக்கு. கிராமவாசி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரசங்கம் செய்கின்ற அந்த நேரத்திலே, யா ரசூலல்லாஹ், நீங்கள் மேலே அணிந்திருக்கக்கூடிய, மேலே போட்டிருக்கக்கூடிய அந்த துண்டு எனக்கு வேணும். கிராமவாசி எப்படி நடந்துப்பான்னு தெரியுங்களா? அவங்களுக்கு வந்து இடம் பொருள் ஏவெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு எந்த நேரத்துல என்ன பேசணும் அப்படிங்கிற சூழல் அது தெரியாது. அப்ப பிரசங்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த கிராமவாசி, யா ரசூலல்லாஹ், அந்த துண்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த துண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிச்சாங்க, ஜும்மா தொழுகை முடிச்சாங்க. பிறகு அந்த துண்டை அவர்கிட்ட கொடுத்தாங்க. துண்டு கொடுத்த உடனே சுற்றி இருந்த சஹாபாக்களுக்கு கோபம், என்னடா இது, பிரசங்கம் செய்கின்ற பொழுது ஒரு கிராமவாசி எப்படி நடப்பார் என்று நமக்கு தெரியும், சஹாபாக்களுக்கு தெரியும். ஏன்னா சஹாபாக்களுக்கு ஒரு ஆசை, அந்த துண்டு நமக்கு கிடைச்சா நமக்கு பரக்கத்தா இருக்கும் அப்படிங்கிற ஆசையில என்ன செய்யறாங்க, அந்த கிராமவாசியை சுத்தி எப்படி நீங்க வாங்கலாம், எப்படி நீங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவரை சத்தம் போடுறாங்க சஹாபாக்கள். அப்பொழுது அந்த கிராமவாசி சொல்கிறார், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு ஒரு அருட்கொடையாக இறைவன் தந்திருக்கிறான். அவர்கள் மேடை போட்டிருக்கக்கூடிய ஆடையும் ஒரு ரஹ்மத், அவர்கள் அவருடைய மேனியில் போட்டிருக்கக்கூடிய துண்டும் ஒரு ரஹ்மத். இதற்காக நான் வாங்கினேன் என்றால், நான் வஃபாத்தான பிறகு கபரில் என்னை வைப்பார்கள். கபரில் அடக்கப்பட்ட பிறகு, தஃபன் கஃபன் செய்த பிறகு, என்னை அடக்கப்பட்ட பிறகு என் சொந்த பந்தங்கள் தோழர்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். என்னை கபரில் வைக்கின்ற போது என்னுடைய சொந்த பந்தங்கள் நான் சொல்லிவிடுவேன், இந்த மேனியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேனியில் கிடைத்த இந்த துண்டை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, என்னுடைய கபரில் தஃபன் செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து வைக்க வேண்டும். வைத்த பிறகு கபூரில் மலக்குமார்கள் கேள்வி கேட்பார்கள் அல்லவா, மன் ரப்புக ஒமன் தீனுக ஒமன் நபியுக என்று கேள்வி கேட்பார்கள் அல்லவா. அந்த கேள்வி கேட்கின்ற பொழுது மன் ரப்புக என்று அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிவிடுவேன். என்னுடைய ரப்பு இறைவன், என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான் என்று நான் கேள்விக்கு பதில் சொல்லிவிடுவேன். ஒமன் தீனுக, உன்னுடைய தீன் என்ன, உன்னுடைய மார்க்கம் என்ன? கபரில் கேள்வி கேட்கின்ற பொழுது என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிவிடுவேன். ஒமன் நபியுக என்ற கேள்வி கேட்கின்ற பொழுது இந்த துண்டை நான் காண்பிப்பேன். இது சஹாபாக்கள் சொல்றாரு அந்த அரபி, அந்த கிராமவாசி சொல்ற, மன் நபியுக்க என்ற கேள்வி கேட்கின்ற பொழுது இந்த துண்டை காமித்து, இந்த துண்டை மேனியில் போட்டவர் முஹம்மது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்னுடைய நபி என்று அதற்கு நான் பதில் சொல்லுவேன் என்று அந்த கிராமவாசி சஹாபாக்கள் மத்தியில் சொல்லும் போது சஹாபாக்கள் எல்லாம் அழுகிறாங்க. நபியின் மீது இப்படி நேசம் வைத்திருக்கிறாயா, நபியின் மீது இந்த அளவு அன்பு வைத்திருக்கிறாயா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்ட சஹாபாக்களுடைய கண்களில் கண்ணீர். சரி, நம்முடைய கபூர்ல கேள்வி கேட்கும்போது நம்ம எப்படி பதில் சொல்லுவோம்? மன் ரப்புக, உங்களுடைய ரப்பு யார் என்று நாம் மௌத்தான பிறகு, கபரில் வைக்கப்பட்ட பிறகு அந்த கேள்விக்கு நாம் எப்படி பதில் சொல்ல முடியும்? ரப்பினுடைய வழி நடந்தால் தான் பதில் சொல்ல முடியும். ரப்பினுடைய சொல் கேட்டாதான் நம்மால் பதில் சொல்ல முடியும். அத்தீஉல்லாஹ, அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டால் தான், அல்லாஹ் எதை செய்ய சொன்னானோ அதை சரியான முறையில் செய்தால் தான், அல்லாஹ் எதை தடுக்க சொன்னானோ அதை தவிர்த்து நடந்தால் தான் அத்தீஉல்லாஹ நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் மரணமாகும் வரைக்கும் அத்தீஉல்லாஹ என்ற வார்த்தைக்கு அல்லாஹுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு, அல்லாஹ் சொல்லுக்கு கட்டுப்பட்டு, அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் தான் மன் ரப்புக என்ற கேள்வி கபரில் கேட்கப்படுகின்ற பொழுது நம்மால் பதில் சொல்ல முடியும். இல்லை என்றால் நம்மால் பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர். நம்ம சர்வசாதாரணமாக நினைக்கிறோம் இந்த உலக வாழ்க்கை இஸ்லாமியர் அனைவர்களுக்கும் இது விவசாய பூமி. நாம் அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். இஸ்லாமியர்கள் அனைவர்களும் அறுவடை செய்து கொண்டிருக்கிறோம். மாற்று மதத்தவர்கள்லாம் சொல்லுவாங்க, அதையும் நம்ம வந்து பள்ளிக்கூடங்கள்லாம் இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல பிள்ளைங்களுக்கு போதிப்பது உண்டு. என்ன போதிக்கிறாங்க தெரியுமா? அதிகமான பள்ளிக்கூடங்கள்ல மனிதர்கள் அனைவர்களும் குரங்கில் இருந்து தான் வந்தார்கள் என்ற போதனை இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அது உண்மை அல்ல. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும், இஸ்லாமிய சரியத்தை பொறுத்த வரைக்கும் குரங்கிலிருந்து மனிதர்கள் வரவில்லை, மனிதர்கள் இருந்துதான் மனிதர்கள் வந்தார்கள். இதுதான் சத்தியமான உண்மை. அப்ப எல்லா மார்க்கமும் சொல்லுது, மற்ற மற்ற மதங்களும் சொல்லுகிறது. என்ன சொல்லுது? நம்ம ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்றோம். இதர மதங்கள் ஆதாம் ஏவான்னு சொல்லுவாங்க. ஒரே பேர் தான், ஆனா சொல்லக்கூடிய விதம் தான் வேற மாதிரி இருக்கும். ஆனால் பள்ளிக்கூடங்களில் போதிக்கப்படுகிறது, நம்ம பிள்ளைங்களுக்கு போதிக்கப்படுகிறது. என்ன போதிக்கப்படுது அப்படின்னா, குரங்கில் இருந்துதான் மனிதன் வந்தான் என்ற போதனை சொல்லப்படுகிறது. அது சத்தியமான உண்மை அல்ல. மனிதர்கள் இருந்துதான் மனிதன் அல்லாஹ் கொண்டு வந்தான். இதுதான் சத்தியமான உண்மை. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப கபூர்ல மன் ரப்புக்கு அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம சரியா நடந்தா தானே பதில் சொல்ல முடியும். இன்னைக்கு சரியா நடக்கிறோமா சகோதரர்களே? அல்லாஹ் தான் சொல்றான், தொழுவுங்கன்னு சொல்றான். இன்னைக்கு அந்த தொழுகை சரியா நம்ம ஃபாலோ பண்றோமா சொல்லுங்க? வேலைக்கு லேட்டா போனா அன்றைக்கு ஒரு நாள் லீவ் போட்டா சம்பளம் கட் ஆகும் இல்லையா? ஒரு நாள் லீவ் போட்டா சம்பளம் கட் ஆகும். அதற்கு பயந்து நம்ம வேலைக்கு போறோம். தொடர்ந்து லீவ் போட்டா அதுக்கு சம்பளம் கட் ஆகும். குடும்பத்தை எப்படி ரன் பண்றது? பிள்ளைங்களுடைய படிப்பு ஃபீஸ் கட்டணும், இதுல மளிகை செலவு இருக்குது, இதுல சாமான்கள் செலவு இருக்குது. அதனால நாம் செய்யக்கூடிய வேலைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். லீவு போடாம நம்முடைய வேலைகளை சரியா நடக்கிறோமா இல்லையா? காரணம் என்ன? நம்ம குடும்பத்தை சரியான முறையில் பொருளாதார நெருக்கடி வரக்கூடாது, கடன் பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சரியான முறையில் வேலைக்கு போறோம், லீவு போடாம இல்லையா? உண்மைதானே? அந்த பொருளாதாரத்தினுடைய கண்ணியத்தை உணர்ந்து நாம் லீவு போடாம சரியான முறையில் நம்முடைய வேலையை செய்யறோம். அதை நம்ம மார்க்கத்துல காட்டுறது இல்லை. இறை வணக்கங்களை நாம் ஏன் காட்டுறது இல்லை? அல்லாஹ் தானே சொல்றான். அல்லாஹ்வுடைய சொல்லு கட்டுப்படணும்னா ஏராளமா சொல்லலாம், ஏராளமான செய்திகள். அகைமி ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்க அல்லாஹ் சொல்றான். நம்ம அதுல ஏன் வந்து கவனக்குறைவா இருக்கிற சகோதரர்களே? அல்லாஹ் தானே சொல்றான். யாருமே அல்லாஹ் தான் சொல்லக்கூடிய வார்த்தை தானே. வாத்து ஜகாத்த, ஜகாத்து கொடுங்க, சதகா கொடுங்க, ஏழை எளியவர்களுக்கு உணவு அளிங்க அப்படின்னு அல்லாஹ் தானே சொல்றான். குர்ஆன் ஓதுங்க அல்லாஹ் தானே சொல்றான். திக்ர் செய்யுங்க அல்லாஹ் தானே சொல்றான். ஸலவாத் ஓதுங்க அல்லாஹ் தானே சொல்றான். பிறரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், பிறருக்கு சலாம் சொல்லுங்கள், பிறரை திட்டாதீர்கள், பிறரை குறை கூறாதீர்கள் என்று அல்லாஹ் தானே சொல்றான்.
வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல் என்று அல்லாஹ் தானே சொல்றான். நீங்க பிறரை குறை கூறுவதன் மூலமாக என்ன செய்யலாம்? அதுக்கு நீங்க ஒரு கொலை செஞ்சிடலாம் அல்லாஹ் சொல்றான். நீங்க சர்வசாதாரணமா பின்னாடி பேசிட்டு போயிட்டே இருக்கும். ஒரு சகோதரி ஒரு சகோதரி அவர் அப்படி இவர் இப்படி பின்னாடி பேசிட்டு போயிட்டே இருக்கும். ஆனா அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இறைவசனம் சொல்லக்கூடிய வார்த்தை வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல். பிறரை, ஒரு முஸ்லிம் சகோதரரை ஒருவரை ஒருவர் பின்னால் குறை கூறினால், புரளி பேசினால் அதற்கு அவர் கொலை செய்தரலாம். அதற்கு சமமான பாவம் அது. குறை சொல்லாதீங்க, தொழுவுங்க, நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க, சதக்கா கொடுங்க, பிறர் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க, பெற்றோர்களை கண்ணியப்படுத்துங்க, உறவு முறையை பேணி நடங்க, சண்டை போடாதீங்க, சகோதரத்தோடு வாழுங்க, சகோதரிகளோடு ஒற்றுமையோடு வாழுங்க அப்படின்னு ஏராளமான செய்திகளை அல்லாஹ் தானே சொல்லுகிறான். நீங்க அல்லாஹ் தானே சொல்றான். அப்ப இதுல நம்ம பொடுபோக்கா இருக்கிறோம். அப்ப மன் ரப்புக்க அப்படிங்கிற கேள்விக்கு இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தவில்லை என்றால், அல்லாஹ் சொல்லுக்கு கட்டுப்படவில்லை என்றால், அந்த கபரில் கேட்கப்படக்கூடிய மன் ரப்புக்கு, உங்களுடைய ரப்பு யார், உங்களுடைய இறைவன் யார் என்ற கேள்விக்கு நம்மால் எப்படி பதில் சொல்ல முடியும் சகோதரர்களே? இன்னைக்கு நிகழ்காலத்திலும் நீங்கள் படித்தால்தான் பரீட்சை எழுத முடியும். நீங்க படிக்காம போயிட்டு பரீட்சை எழுத முடியாது. உண்மைதானே அது? நீங்க என்ன பரீட்சைக்கு நீங்க படிக்கிறீங்களோ, தமிழோ இங்கிலீஷோ சயின்ஸோ சோசியல் சயின்ஸோ கணக்கோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அன்றைக்கு பரீட்சை எழுத போறோம், அந்த பரீட்சைக்கு உண்டான படிப்பை பகலிலோ இரவிலோ படித்தால்தான் அங்கு சென்று நீங்கள் சரியான முறையில் பரீட்சை எழுத முடியும். உண்மைதானே? அப்ப மார்க்கத்துல மட்டும் நான் வந்து தொழுவ மாட்டேன், அல்லாவுக்கு முன்ன பின்ன வருஷத்துக்கு ஒரு முறை தொழுவேன், ஜும்மா மட்டும் தொழுவேன், அப்பப்போ சதக்கா செய்வேன், எப்பமாவது ஒருக்கத்தான் அப்படிங்கிற போது எப்படி அல்லாஹ் ஏத்துக்குவான் சொல்லுங்க? மன் ரப்புக, கபரில் கேட்கப்படக்கூடிய அந்த கேள்விக்கு நம்மால் எப்படி பதில் சொல்ல முடியும்? அந்த சஹாபி கவலைப்பட்டாங்களா இல்லையா? அந்த அரபி, காட்டு அரபி, கிராமவாசி, இன்னைக்கு கூட கிராமத்துக்கு போங்களேன், இன்னைக்கு கூட நிகழ்காலத்தில் கூட கிராமவாசிகள் அவ்வளவு பெரிய விஞ்ஞானிகளாக சொல்ல முடியாது. நாக்கு சாக்கு போக்கு தெரியாது, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, தராதரம் தெரியாம தான் நடப்பாங்க. அதே நிலைமைதான் நபியுடைய காலத்திலும் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த தோழர் சொன்னார் அல்லவா, இந்த துண்டு என்னுடைய கபரில் எனக்கு உதவி செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் நபியுக்க என்ற கேள்வி எனக்கு கபரில் கேட்கப்படுகின்ற பொழுது நான் இந்த துண்டை வைத்திருந்தார் அல்லவா, அவர்தான் என்னுடைய தூதர் நபி என்று நான் பதில் சொல்வேன். அமன் தீனுக்க அப்படிங்கிற கேள்விக்கு நம்மால் எப்படி பதில் சொல்ல முடியும்? சரியா சட்டம் படி நடந்தா தானே. மார்க்கம் என்ன சொல்லுதோ, சட்டம் என்ன சொல்லுதோ அந்த சட்டத்தை நாம் ஃபாலோ செய்யணும். ஷரியாத் சட்டம். ஒமன் நபியுக்கு அப்படிங்கிற கேள்விக்கு நம்மால் எப்படி பதில் சொல்ல முடியும்? ஒரு ரஹ்மத், அல்லாஹ் அதான் சொல்றான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியை உங்களுக்கு ரஹ்மத்தாக, அருள் கொடைகளாக நாம் தந்திருக்கிறோம், ரசூலாக தந்திருக்கிறோம்.
சகோதரர், என்னைக்காவது சிந்திச்சிருக்கோமா? நபிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? நபியை பத்தி பேசுவோம், இதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்போம், நபி சொல்லியிருக்கிறாங்களா கேட்போம், இதுக்கு ஹதீஸ் இருக்கான்னு கேட்போம், இதுல புகாரில் இருக்கான்னு கேட்போம், இது முஸ்லீம்ல இருக்கான்னு கேட்போம், இது திருமதியில இருக்கான்னு கேட்போம், இந்த சட்டம் அங்க இருக்கான்னு கேட்போம், ஆதாரப்பூர்வமா இருக்கான்னு கேட்போம். ஆனால் இப்படி கேட்கக்கூடிய நாம் நபிக்காக என்ன செயல் செய்தோம்? நபிக்கு என்ன செஞ்சிருக்கோம்? தலையில் மறைப்பது நபியுடைய சுன்னத், வெள்ளை நிற ஆடைகளை அணிவது நபியுடைய சுன்னத் இல்லையாங்க? ஒழுக்கமாக நடப்பது நபியுடைய சுன்னத். ஒரு சகோதரர் முஸ்லிமை பார்த்தா சலாம் சொல்வது நபியுடைய சுன்னத். இன்னைக்கு நம்ம விரோதிகளுக்கு சலாம் சொல்றது இல்ல, நம்மளோட சண்டை போட்ட சகோதரருக்கு சலாம் சொல்றது இல்ல, குடும்பத்துல சண்டை போட்டாலும் அவங்கள மதிக்கிறது இல்ல, சலாம் சொல்றது இல்ல. என்னோட சண்டை போட்ட சகோதரர் இவருக்கு ஏன் நான் சலாம் சொல்லணும்? இங்க நபியுடைய சுன்னத்து பாதிக்கப்படுதா இல்லையா? இப்போ நபியுடைய சுன்னத்து பாதிக்கப்படுகின்ற பொழுது, நபியின் மீது ஸலவாத் சொல்லாமல் இருக்கின்ற பொழுது, அங்கே கபரில் கேட்கப்படக்கூடிய மன் நபியுக்க, உங்களுடைய நபி யார் என்ற கேள்விக்கு நம்மால் எப்படி பதில் சொல்ல முடியும் சகோதரர்களே? நம்மால் எப்படி பதில் சொல்ல முடியும்? நபிக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? அல்லாஹ் நமக்கு அருள் கொடையாக தந்திருக்கிறான் நபியை. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், வமன் யஅமல் சூஅன் யுஜ்ஸ பிஹி. முதல்ல சொன்ன போல எந்த மனிதர் பாவம் செய்கிறாரோ அதற்குண்டான தண்டனை இறைவன் உடனே இறக்கிடுவான். இன்னைக்கு இறக்காம இருக்கான காரணம் என்ன? நாம் செய்கின்ற பாவங்களுக்கு, நாம் செய்கின்ற பெரிய பெரிய பாவங்களுக்கு இறைவன் தண்டனை இறக்காமல் இருக்கிறான், என்ன காரணம்? ஏதாவது சிந்திச்சுக்கோமா? அதற்கெல்லாம் காரணம் ஒரே காரணம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நபியாக தந்ததுதான் அது மிகப்பெரிய காரணம். என்ன தெரியுமா? நம்ம செய்கின்ற பாவங்கள் நமக்கு மனசுல ஒரு வருத்தம் வந்துச்சுன்னா அது தௌபா. அந்நதுமு அத்தௌபா. குடும்பத்திற்காக கவலைப்படுறோமே, என் குடும்ப நிலம், பொருளாதார நெருக்கடி, என்ன செய்ய போறோம், பிள்ளைகளை எப்படி வளர்க்க போறோம், எப்படி நிக்கா கொடுக்க போறோம், நிக்கா செய்து கொடுக்க போறோம் அப்படிங்கிற குடும்பத்திற்காக ஒரு ஆணுக்கு கவலை வருது, அது நம்முடைய பாவங்களை மன்னிக்கும். இதெல்லாம் எப்படி நமக்கு சலுகையை தந்திருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எப்படியெல்லாம் நமக்கு சலுகை தந்திருக்கிறாங்க. ஆனா சஹாபாக்கள் அப்படி இல்லை, சின்ன பாவம் செஞ்சாங்கன்னா அவங்க வந்து பதறி போயிடுவாங்க, அழுதுருவாங்க. அதே போல ஒரு கிராமவாசி வியாபாரம் செய்யறாங்க. வியாபாரம் செய்கிற கிராமவாசி, ஹதீஸ் இது புகார்ல வரக்கூடிய ஹதீஸ். அப்போ ஒரு பெண் அந்த பொருளை வாங்குறதுக்காக வராங்க. ஒரு பெண், அந்த பெண் அந்த பொருளாதாரத்தை வாங்கும் போது அந்த பெண்ணிட்ட அந்த சஹாபி தவறா நடந்துக்கிட்டாங்க.
தவறா நடந்த பிறகு அதுக்கப்புறம் தான் அந்த பெண்ணு அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்ற வார்த்தையை சொன்ன உடனே அந்த சஹாபிக்கு அச்சம் வந்துருச்சு. ஆஹா, நம்ம மிகப்பெரிய தவறு செய்துட்டோமே, என்ன செய்ய போறோம் தெரியலையே, அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னிப்பான்னு தெரியலையே. உடனே உமர்கிட்ட போறாங்க. ஏன்னா நபிட்ட போனா வெக்கப்படுவாங்க. நபி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அப்ப அதுவே நமக்கு மன கவலையாயிரும், மன சஞ்சலமாயிரும் அப்படிங்கிறதுக்காக உமர்கிட்ட போறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யா உமர் அமி, யா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இது மாதிரி நான் செஞ்சிட்டேன். இப்படியா செஞ்சீங்க? அவரு கூட கொஞ்சம் ஏத்தி விடுறாரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உடனே நீங்க அபூபக்கர்ட்ட போங்க அப்படின்னு அபூபக்கர்ட்ட அனுப்பா. அபூபக்கர்ட்ட போறாரு அவரு. யா அபூபக்கர், இதே மாதிரி செய்யணும், மிகப்பெரிய பாவம்ல அப்படின்னு போனோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போங்க அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்கிறாங்க. அப்போ பார்க்க ஒரு வசனம் இறங்குது. அப்போ பார்க்க ஒரு வசனம் இறங்குது, வஹி வருது. இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபுன ஸய்யிஆத் அப்படிங்கிற வசனம். நீங்க நன்மைகள் செய்கிறீர்கள் அல்லவா, தொழுதால் நன்மை, நோன்பு வைத்தால் நன்மை, ஜகாத் கொடுத்தால் நன்மை, குர்ஆன் ஷரீஃப் ஓதினால் நன்மை, திக்ர் செய்தால் நன்மை, சதகா கொடுத்தால் நன்மை, இப்படி நன்மையான காரியங்களை செய்கிறீர்கள் அல்லவா, இது நன்மைகள் மட்டும் உங்களுக்கு தருவதில்லை, உங்களுடைய பாவங்களையும் மன்னிக்க கூடியதா இருக்கு. அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. உடனே அந்த கிராமவாசி, யார சொல்லலாம், இந்த வசனம் எனக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்கிறாங்க. அங்க சுத்தி சஹாபாக்கள் இருக்கிறாங்க, உமர் இருக்கிறாரு, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, பெரும் பெரும் சஹாபாக்கள் இருக்கிறாங்க. அந்த வசனம் இறங்கும் போது அப்ப அந்த சஹாபி கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இன்னல் ஹஸனாத் யுத்ஹிப்ன ஸய்யிஆத், இந்த வசனம் என்பது எனக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு புரிஞ்சு, அது எப்படி உங்களுக்கு மட்டும் ஆகும், எல்லாத்துக்கும் தான் அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்களுடைய உள்ளத்தில் ஒரு ஆனந்தம். இந்த வசனத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பிரதிபலன், ஃபாயிதா, நன்மை என்ன தெரியுமா? நாம நன்மை செய்கிறோம் அல்லவா, அந்த நன்மை என்பது நமக்கு நன்மையே பெற்றுத்தரும், நாம் செய்த சிறிய பெரிய பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது இந்த வசனத்துடைய அடிப்படையில். அப்ப இதெல்லாம் நமக்கு பெற்றுத்தந்தது யார்? இப்படி மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புகளை, நியாமத்துகளை, அருள் கொடைகளை பெற்று தந்தது யார்? அல்லாஹ் சொல்வது போல, இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலகத்தார்களுக்கு அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அருள் கொடைகளாக தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய நேசம், பாசம், அன்பு, அவர்களுடைய சுன்னத்துகளை சரி செய்வது, ஃபாலோ செய்வது, நபியுடைய ஹதீஸ்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவது, நம்முடைய வாழ்க்கை வரலாறுகளை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்வது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் ஓதுவது, இதெல்லாம் நபிக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக இருக்கிறது. ஆகையால் கேட்கப்பட்ட விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவார்.